வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது பிரசன்ன ஜாதக ஜோதிடம். 2026இல் சட்டசபைக்கான தேர்தல் வரவிருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள் என்பதை இன்று ஒரு பிரசன்ன ஜாதகத்தை எடுத்து அதனை ஆராய்ந்து இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறேன். இதுவரை நான் வெளியிட்ட பிரசன்ன ஜாதக ஜோதிடம் பொய்த்ததில்லை என்பதால் தைரியமாக இதையும் பதிவிட்டிருக்கிறேன். வாருங்கள், ஜோதிட கணிப்பிற்குள் செல்லலாம். ஒவ்வொரு முறையும் பிரசன்ன ஜாதக ஜோதிடம் ஒன்று எடுத்து அதன் பலனை வெளியிடுவது வழக்கம். இந்த முறையும் அதே போன்று திமுக அல்லது ஸ்டாலின் அவர்கள் முதல்வராவாரா என்ற கேள்வியுடன் 9/9/2025 காலை 10:30 மணிக்கு ஒரு பிரசன்ன ஜாதகம் எடுக்கப்பட்டது. இதுவரை வெளியிட்ட இது போன்ற கணிப்புகள் எல்லாம் வெற்றிகரமாக அமைந்திருந்தது. ஆனாலும் பலவிதமான எதிர்கருத்துக்கள் வந்து கொண்டே இருந்தது. யார் ஜெயிப்பார்கள் என்று கணிக்கிறோமோ அவர்களுக்கு எதிரானவர்கள் இவன் அந்த கட்சியைச் சேர்ந்தவன், அப்படி இப்படி என்று கருத்துக்கள் கூறப்பட்டன. ஆனாலும் கணிப்புகள் உண்மையான போது இவர்கள் எங்கே சென்றார்கள் என்று தெரியாது. விருப்பு வெறுப்பின்றி நான் கற்ற மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் இந்த கணிப்பை வெளியிடுகிறேன். இதனால் எங்களுக்கு விமர்சனங்கள் பற்றி அதிகம் கவலைப்படுவதில்லை. சரி, கணிக்கப்பட்ட ஜாதகம் என்னவென்று என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம். இது ராசியையும் தசாபுத்தியையும் அடிப்படையாக கொண்டு மட்டுமே கணிக்கப்படுகிறது. இவருடைய லக்னம் துலாம், அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். ராசி மீனம், அதிபதி குரு 4ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். நட்சத்திரம் உத்திரட்டாதி 3ஆம் பாதம். 6இல் சூரியன் ஆட்சி, 6இல் புதன் அதிர்ஷ்டம் தரும் நிலையில், 6இல் கேது உயரிய பலன் தரும் நிலையில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் 7இல் தொல்லைகள் கொடுக்கும் நிலையில், 12இல் ராகு ஒரு வழி செய்து விடுவார். ராசிக்குள்ளேயே சனி ஏழரை சனியாக இவருக்கு சனி தசையில் சனி புத்தி நடக்கிறது. லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தில் சனி பகவான் நல்ல நிலையில், லக்ன பாவத்தில் சனி உச்சம், 6ஆம் இடத்தில் சந்திரன். இப்போது இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் இவருடைய தசாபுத்தி இவருக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறது. சந்திரன் லக்னாதிபதி சுக்கிரன் 6இல் அமர்ந்திருக்கிறார். சூரியன், புதன், கேது இவர்கள் மூவருமே இவருக்கு சாதகமான பலன்களை தரவிருக்கிறார்கள். 7இல் அமர்ந்திருக்கும் செவ்வாய், 12இல் அமர்ந்திருக்கும் ராகு, ராசிக்குள்ளேயே அமர்ந்திருக்கும் சனி, ராசி அதிபதி குரு இவர்கள் நற்பலன்களை தரமாட்டார்கள். அதாவது வருட கிரகங்கள் 4இல் 3 பேர் நற்பலன்களை தரமாட்டார்கள். இவருக்கு 10ஆம் இடத்தின் அதிபதி குரு. 10ஆம் இடம் பதவி அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. அந்த இடத்தை அதன் அதிபதி குருவே பார்வையிடுகிறார் என்பது விசேஷம். சந்திரன், லக்னம், சுக்கிரன், புதன், சூரியன், கேது என எல்லோரும் இவருக்கு சாதகமான நிலையிலும் தசாபுத்தி வலுவான நிலையிலும் அமர்ந்திருக்கிறது. சாதகமான நிலையில் தசாபுத்தி 9இல் 5 கிரகங்கள் சாதகமாகவும் 4 கிரகங்கள் பாதகமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த 4 கிரகங்களுமே எதை சுட்டி காட்டுகிறது என்றால் பல வகையிலும் இவர் வெற்றிக்கு இடையூறுகள் வரும், செலவுகள் இவர்களே எதிர்பாராத அளவுக்கு கூடும், எதிர்ப்பு குரல்கள் ஓங்கி ஒலிக்கும். சில நேரங்களில் இவர்களே மனம் தளர்ந்து போகும் அளவிற்கு பல வகையான சோதனைகள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போது உடன் இருப்பவர்கள் கூட விலகலாம். ஆனாலும் நடப்பு விஷயங்களை கூறுகின்ற தசாபுத்தி, சனி தசா, சனி புத்தி, சனி பகவான் லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அதுவும் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இவர்களுடைய செயல்பாடுகள் அவர்கள் பார்வையில் மந்தகதியில் இருந்தாலும் இவர்களுக்கு சாதகமே. குரு பார்வை பெறுவதும் சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன், கேதுவும் பரிபூரண பலன்களை பெறுவதும் சாதகமாகவே அமையும். சூரியன் அரசு பதவிகளை கொடுக்கக்கூடியவர். அவர் 6இல் அமர்ந்திருப்பது இவருக்கு வெற்றியை தேடிக் கொடுப்பார். ஆனாலும் முழுமையான வெற்றியை பெறுவது என்பது கடினம். ஒருவேளை கூட்டணி ஆட்சியாக அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடந்த போட்டியிட்ட தொகுதிகள் இந்த முறை குறையக்கூடும். அறுதி பெரும்பான்மை என்பது சந்தேகமே. மத்திய அரசில் இருப்பது போன்று கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்புள்ளது. இது எங்கள் கணிப்பு. நன்றி, வணக்கம். எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.